ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாடே சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அநேக பெரிய பெரிய தலைவர்கள், மகாத்மா காந்தி, வஉசி, கொடிகாத்த குமரன், சுபாஷ் சந்திரபோஸ், இன்னும் அநேக பெரிய பெரிய தலைவர்கள் போராடி தங்கள் ரத்தத்தை சிந்தி இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்று தந்துள்ளனர். அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலையை பெற்று தந்துள்ளனர். இன்று கிறிஸ்தவர்களாக நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகிற்கு வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து பாவத்தில் இருந்த ஜனங்களை விடுவித்து பரலோக ராஜ்யத்திற்கு நேராக வழிநடத்த தன்னை சிலுவையில் ஒப்பு கொடுத்து தன் ரத்தத்தை சிந்தி நம் பாவத்திற்கு ஈடாக தன் ஜீவனை தந்து நாம் பாவத்திற்கு அடிமையாய் இருந்து நரகத்தில் தள்ளப்படாதபடி நம்மை பாவம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க தன்னை தாழ்த்தி அடிமையாய் இருந்த நம்மை அடிமையின் ரூபம் எடுத்து நம்மை விடுவித்தார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் எகிப்து தேசத்தில் அடிமைகளாய் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களின் உபத்திரவத்தை பார்த்து கூக்குரலை கேட்டு அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்து இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போவதற்காக மோசேயை கர்த்தர் அழைத்து அனுப்பினார். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்தில் மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த பாவத்திற்காக கர்த்தரிடம் கெஞ்சி பரிந்து பேசி ஜெபித்தார். இன்று இந்த சுதந்திர தின நாளிலே கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்ய போகிறோம்? போதை பழக்கத்தில் அடிமையாயிருக்கிற ஜனங்கள், விபச்சாரத்திற்கு அடிமையாயிருக்கிற ஜனங்கள், வேசித்தனம் பண்ணுகிற ஜனங்கள், விக்கிரகத்திற்கு அடிமையாயிருக்கிற ஜனங்கள், இச்சைக்கு அடிமையாகி பாலியல் இச்சையில் ஈடுபட்டு கொலை செய்யும் அளவிற்கு வெறி பிடித்து இதிலிருந்து நம்மை விடுவிக்க யாருமே இல்லை என்று கூக்குரல் இடுகிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக மோசே அழைத்த தேவன் இன்று நம்மையும் அழைக்கிறார். எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தின்படி கர்த்தர் தேசத்தை அழிக்காதபடி திறப்பிலே நின்று மோசேயை போல கெஞ்சி பரிந்து பேசி ஜெபிக்கிற ஒரு மனுஷனை தேடுகிறார். அது ஏன் நாமாக இருக்கக்கூடாது? இந்த சுதந்திர தின நாளிலே தேசத்தில் நடக்கக்கூடிய பாவமான கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்காக மோசேயை போல கர்த்தரிடம் கெஞ்சி பரிந்து பேசி தினமும் 2 நிமிடம் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து இந்த ஜனங்களை விடுவிக்கும்படியாக நாம் சேர்ந்து ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த தேசத்து ஜனங்களுக்கு, ஆண்டவரே, இந்த அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களுக்கு தகப்பனே, எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி ஆண்டவரே சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த இந்த சுதந்திர தேசத்திலே தகப்பனே, ஆண்டவரே எவ்வளவோ உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவமான காரியங்கள் இந்த தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது தகப்பனே. ஆண்டவரே, இந்த தேசத்திலே எங்கு பார்த்தாலும் தகப்பனே அப்பா போதை பழக்கங்கள் தகப்பனே, போதை வஸ்துக்கள் அதிகமாக புழங்கிக் கொண்டிருக்கிறது தகப்பனே. ஆண்டவரே, போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிற ஜனங்கள் தகப்பனே, ஆண்டவரே விபச்சாரத்திற்கு அடிமையாக இருக்கிற ஜனங்கள், வேசித்தனத்திற்கு அடிமையாக இருக்கிற ஜனங்கள் தகப்பனே, ஆண்டவரே இந்த ஜனங்கள் தகப்பனே போதை பழக்கத்திற்கு அடிமையாகி விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் விழுந்து இச்சைக்கு அடிமையாகி தகப்பனே எத்தனையோ பச்சிளம் குழந்தைகளை அப்பா ஆண்டவரே அறியாத பச்சிளம் குழந்தைகள் தகப்பனே, எதுவுமே அறியாத பச்சிளம் குழந்தைகளை தகப்பனே கொலை செய்யும் அளவிற்கு பாவம் பெருகி கிடக்கிறது தகப்பனே. இந்த ஜனங்களுக்காக உம்மிடத்திலே அப்பா ஆண்டவரே உம்மிடத்திலே கெஞ்சி மன்றாடி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே அந்த மோசேயை போல தகப்பனே உம்மிடத்திலே நாங்கள் இந்த ஜனங்களுக்காக உம்மிடத்திலே கெஞ்சி மன்றாடி பரிந்து பேசி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த தேசத்திற்காக இறங்குங்கப்பா. இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களுடைய ஆண்டவரே பாவங்கள், குற்றங்கள், குறைவுகளை மன்னித்து தகப்பனே ஆண்டவரே பாவத்திற்கு அடிமையா இருக்கிற இந்த ஜனங்களை தேவரீர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒருவர் கூட நரகத்துக்கு போய்விடக்கூடாது தகப்பனே. எல்லாரும் பரலோக ராஜ்யத்திற்கு வரணும் தகப்பனே. ஆண்டவரே பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே இந்த ஜனங்களாகிய எங்களை தகப்பனே ஆவியானவர் தேவரீர் எங்களை விடுவித்து தகப்பனே ஆண்டவரே பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களை எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே இறங்குங்க, இறங்குங்க தகப்பனே. இந்த தேசத்திற்காக இறங்குங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய கோபம் ஆண்டவரே எங்கள் மேல் மூளாதிருப்பதாக தகப்பனே. இந்த தேசத்தின் மேல் மூளாதிருப்பதாக தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய கோபத்திலிருந்து தேவரீர் தகப்பனே ஆண்டவரே கொஞ்சம் இறங்கி தகப்பனே இந்த தேசத்து ஜனங்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களை விடுவித்து ஆண்டவரே அவர்களையும் தகப்பனே உம்முடைய ரத்தத்தினால் அவர்கள் பாவமற அவர்களை கழுவி சுத்திகரித்து அவர்களை உம்முடைய பிள்ளையாக மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொருவரையும் தேவரீர் விடுவிங்க தகப்பனே. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிங்கப்பா. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.